மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கான கோச்சார குரு பகவானின் அதிசார பெயர்ச்சிக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோச்சார குருவனுடைய அதிசார பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2025ஆம் வருடம் அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 7:47 மணி அளவில் கோச்சார குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதிசார பெயர்ச்சிங்கிறது ஒரு தற்காலிக பெயர்ச்சி தான். ஒரு 48 நாட்கள், அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அதாவது கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல நடக்கக்கூடிய இந்த குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருடம் நடக்கக்கூடிய ஒரு முழு அளவிலான ஒரு வருடாந்திர குரு பெயர்ச்சிக்கான ஒரு ஈக்குவலான பலன்களை இந்த ஒரு 48 நாட்கள்ல கொடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கும். இந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இதுவரைக்கும் குரு பகவான் உங்களுடைய 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம், நோய் எதிரி கடன், இந்த ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த குரு பகவான் தற்பொழுது 7ஆம் இடம் அப்படிங்கிற உங்களுடைய களத்திர ஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ களத்திர ஸ்தானம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவர், ஆணா இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன் அப்படிங்கிற அமைப்பு, திருமணம் ஆகாதவங்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கூட சொல்லலாம். அப்போ பொதுவாகவே மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு 7ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய அதிசார குரு பகவான் பார்த்தீங்கன்னா குருபலம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கும். அப்போ திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள் ஒரு திருமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு சாதகமான அமைப்பு. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் மற்றும் இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணத்துல பிரச்சனை வந்து அதற்கு பிறகு மறுமணம் அப்படிங்கிற அமைப்புல காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கூட இந்த ஒரு 48 நாட்கள் ஒரு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகளை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ மொத்தத்துல மகர ராசி மகர லக்ன அன்பர்கள் உள்ள வீடுகளில் அல்லது அவர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள் அவங்களுடைய வீட்டில் உங்களுடைய இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுடைய 3ஆம் இடத்திற்கும் குருவுடைய பார்வை கிடைக்குது. அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிறது புதிய முயற்சிகளுக்குரிய ஒரு ஸ்தானம். இது வரைக்கும் நீங்க ஒரு புதிய முயற்சி, ஒரு வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற விஷயங்களுக்கு மைண்ட்ல பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க நிறைவேற்றுவதற்கான ஒரு சாதகமான சூழல் இந்த ஒரு 48 நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா புதிய முயற்சிகள் தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக. உதாரணத்துக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்கள் புதிய ஒரு அசைன்மெண்ட், உங்களுடைய மேனேஜர்கிட்டே நீங்கள் வந்து ஒரு புதிய ஒரு அசைன்மெண்ட்டோ அல்லது புது டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்பதற்கான ஆயத்த வேலைகளை இந்த ஒரு 48 நாட்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. கோச்சார குரு பகவானுடைய பார்வை 3, 11ஆம் ஸ்தானங்களுக்கு தன்னுடைய 5 மற்றும் 9ஆம் பார்வையில் இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ட்ரேடிங் சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். 11ங்கிறது லாபத்தை குறிக்கும். அதே 11ஆம் இடம் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு பாதகஸ்தானமாகவும் வருகிறது. அப்போ அளவுக்கு அதிகமாக பேராசை இல்லாமல் முடிந்த அளவு உங்களது சக்திக்குட்பட்டு கடன் வாங்காமல் அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தில், இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னால் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய சுயஜாதகம் ஷேர் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தால் மட்டுமே இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல நீங்க தைரியமா ஈடுபட்டு அதுல கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும். உங்களுடைய ராசிக்கே குருவுடைய பார்வை கிடைக்குது. ஸோ அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு உங்கள் மேல் ஒரு சுயமரியாதை, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ மற்றவர்கள், இப்போ உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய அலுவலக மேனேஜர் உங்களுடைய பாஸாக இருக்கலாம், அல்லது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களை மரியாதையுடன் பார்ப்பார்கள். உங்களை மரியாதையுடன் நடத்துவதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் கூடி வரும். அப்போ உங்க மேல பொதுவாகவே மற்றவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசிக்கே இருக்குது. அப்போ உங்களுடைய சிந்தனை திடமா செயல்படும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள் ஒரு சாதகமான சூழ்நிலை. அதனாலதான் முதல்ல 3ஆம் இடம் அப்படிங்கிறது இடமாற்றம், தொழில் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள். அப்போ உங்களுக்கு பிடித்தமான ஒரு அசைன்மெண்ட்டுக்கு மாறுறதுக்கு சாதகமான சூழல். அது தவிர செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது உடல் உபாதைகள் இருந்த மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது நோயிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் குறைந்து 48 நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். ஏன்னா இதுவரைக்கும் குரு பெயர்ச்சிக்கு முன்பு 6ஆம் இடம் அப்படிங்கிற நோய்க்குரிய ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு போய் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நோயிலிருந்து மீட்சி, ஒரு மீண்டு வருதல், அல்லது மருத்துவமனையிலிருந்து திரும்பி வருதல், அல்லது வம்பு வழக்கு சண்டை சச்சரவு போன்ற விஷயங்கள்ல மாட்டியிருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்கள் இந்த ஒரு 48 நாட்கள்ல அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு ஒரு நல்ல சாதகமான கோச்சார குரு பெயர்ச்சியாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.